உடனுக்குடன் செய்தி. மதுரை மாநகராட்சியை விரிவாக்கம் செய்ய எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சல்மான் வழங்க கேட்கலாம். சல்மான், கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க, இது குறித்த விவரங்களை பதிவு செய்யலாம்.
மாநகராட்சியின் ஏற்கனவே நூறு வார்டுகள் உள்ளது நிலையில் தற்பொழுது புறநகர் பகுதிகளான செக்கானூரணி, அதே போன்று நாகமலை புதுக்கோட்டை அந்த பகுதியை ஒட்டியுள்ள பகுதிகளிலும், அதே போன்று ஒத்தக்கடை, அதே போன்று கருப்பாயனை ஒட்டியுள்ள பகுதிகளிலும் கூட மாநகராட்சியாக விரிவாக்கம் செய்வதற்கான பணிகளானது தொடங்கி இருக்கிறது. இந்த நிலையில்தான் அதற்கான கருத்து கேட்புகள் நடைபெற்று வரும் நிலையில் மாநகராட்சி விரிவாக்கப்பட்ட விரிவாக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய நாகமலை புதுக்கோட்டை திருப்பரங்குன்றம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதியாக இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் அந்த பகுதிகளை, ஊராட்சி பகுதிகளை இது போன்று மாநகராட்சி பகுதிகளோடு இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாகமலை புதுக்கோட்டை ஊராட்சி பகுதிகளைச் சேர்ந்த கிராம மக்கள் தேனி செல்லக்கூடிய பிரதான சாலையில் அமர்ந்து அவர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை தான் பார்த்து வருகிறோம். ஏற்கனவே காலை முதலாக அவர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் அந்த பகுதி முழுவதிலும் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. மாநகராட்சி அலுவலகம் என்பது நகர் பகுதியில் அமைந்துள்ளது. ஏற்கனவே ஊராட்சி பகுதிகளில் தேவையான அடிப்படை வசதிகள் கிடைக்கும் பொழுது மாநகராட்சியாக ஏற்கனவே இருபத்தி எட்டு வார்டுகள் விரிவாக்கப்பட்ட வார்டுகளுக்கு இதுவரைக்குமாக எந்தவித அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்காத நிலையில் மீண்டும் இது போன்ற கிராம பகுதிகளையும் மாநகராட்சி பகுதிகளோடு இணைக்கப்படுவதால் தங்களுக்கான எந்தவித அடிப்படை வசதிகள் கூட கிடைக்காத ஒரு சூழல் உருவாகும். அதே போன்று மாநகராட்சி அலுவலகத்துக்கு சென்று வருவது மிகப்பெரிய சிரமம் ஏற்படும் எனவும், எனவே இது போன்று மாநகராட்சியோடு இந்த பகுதிகளை இணைக்க கூடாது என கூறி அவர்கள் தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். தற்போது அவர்களுடன் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட பின்பாக அவர்கள் நேரடியாக சென்று அந்த நாகமலை புதுக்கோட்டை ஊராட்சியை சேர்ந்த பகுதி மக்கள் நேரடியாக மதுரை மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து மனு அளிக்க உள்ளதாக கூறியதை அடுத்து அந்த போராட்டமானது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இருந்த பொழுதிலும் மாவட்ட ஆட்சியர் இது போன்ற நாங்கள் நேரடியாக மனு கொடுக்கும் போது அவர் உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்த உள்ளதாகவும் அந்த கிராம மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
சல்மான், தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.